சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே, சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே.
DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஆழ்ந்த தெய்வ நம்பிக்கை உடையவர் மகாகவி பாரதியார். சாக்தம் என சொல்லப்படும் சக்தி வழிபாட்டில் மிகுந்த ஈடுபாடுடையவர். பேச்சின் போது, உரையாடலின் போது பராசக்தி பராசக்தி என்று பல நூறு முறை சொல்லும் பழக்கமுடையவர் அவர் என்று அவரோடு வாழ்ந்தவர்கள், அவரை அறிந்தவர்கள் எழுதியிருக்கிறார்கள். சக்தி வழிபாட்டில் மட்டுமல்ல, எல்லா தெய்வங்களையும் சமத்துவமாக பார்த்த, எல்லா தெய்வத்திற்குள்ளும் சமத்துவத்தை பார்த்த, எல்லா உயிர்களுக்குள்ளும் தெய்வத்தை பார்த்த மாபெரும் மனிதர் மகாகவி பாரதியார். தெய்வங்களை சமமாக பார்ப்பதை கடந்து மனிதர்களுக்குள்ளும் தெய்வங்களை பார்த்த பெருந்தன்மை பாரதியாருக்கு இருந்தது. உயிர்களெல்லாம் தெய்வமன்றி பிரிதொன்றில்லை என்று எழுதினார். ஒரு சிறிய கவிதை அது. ஆனால் நம் மொழியில், ஏறக்குறைய நம் பண்பாட்டில், நம் கலாச்சாரத்தில் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் சொல்லப்பட்ட அனைத்தையும் உள்ளடக்கி சாரமாக பிழிந்த ஒரு கவிதை அந்த கவிதை. உயிர்களெல்லாம் தெய்வமன்றி பிரிதொன்றில்லை, ஊர்வனவும் பரப்பனவும் நேரே தெய்வம். பயிலுகின்ற உயிர் வகைகள் மட்டுமின்றி இங்கு பார்க்கிற பொருளெல்லாம் தெய்வம் கண்டீர். வெயிலளிக்கும் இரவி, மதி, விண்மீன், மேகம் என பல பலவாய் தோற்றம் கொண்டே இயலுகின்ற ஜடப்பொருட்கள் அனைத்தும் தெய்வம். அடுத்த வரி நிறைவாக பாரதியார் எழுதினார், எழுதுகோல் தெய்வம், எழுத்தும் தெய்வம் என்று எழுதினார்.
பதினாயிரம் பக்கங்களுக்கு மேல் உரைநடையிலும் கவிதையிலும் எழுதி தந்த பாரதியார் தன் எழுத்தை தெய்வமாக கருதினார், தன் எழுதுகோலை தெய்வமாக கருதினார், உலகில் இருக்கும் எல்லா உயிர்களையும் தெய்வம் என்று கருதினார். அதனாலே தான் புதிய ஆத்திச்சூடியில் மனிதர்களை பார்த்து, உங்களையும் என்னையும் பார்த்து பாரதி சொன்னார், தெய்வம் நீ என்று உணர், தெய்வம் தேடி அலையாதே, ஆயிரம் தெய்வங்கள் உண்டென்று தேடி அலையும் அறிவிலிகாள், சுத்த அறிவே சிவம் என்று நமக்கு சொல்லித் தந்தவர் பாரதியார். உனக்குள்ளே தெய்வம் இருக்கிறது, உன்னையே நீ தெய்வமென்று உணர வேண்டும் என்று பாரதியார் ஏன் குறிப்பிட்டார் என்று நீங்கள் யோசித்து பார்த்தால், தன்னைத்தான் மனிதன் தெய்வமாக உணர்ந்தால் மனிதன் செய்கிற பிழைகளிலே இருந்து மனிதன் தன்னைத்தானே மீட்டுக் கொள்வான். தெய்வத்தன்மை உடையவனாக வாழ வேண்டும் என்கிற உணர்வை, தெய்வ பண்புகளோடு வாழ வேண்டும் என்கிற எண்ணத்தை மனிதர்களுக்குள் விதைக்க வேண்டும் என்பதற்காகவே தெய்வம் நீ என்று உணர் என்று எழுதினார். அப்படி எழுதுகிற போது என் தெய்வம் உன் தெய்வம் என்று வேறுபாடுகளை மனிதர்கள் கற்பித்து விடக்கூடாது என்பதற்காகவே எல்லா தெய்வங்களையும் ஒன்றென கருதினார். நண்பர்களே, நீங்கள் வியந்து போவீர்கள். சைவர்கள் சிவனை புகழ்ந்து பாடுவார்கள், வைணவர்கள் திருமாலை புகழ்ந்து பாடுவார்கள், அல்லது யார் யார் தாங்கள் தங்கள் தெய்வம் தங்களுக்கு விருப்பமான தெய்வமோ அந்த தெய்வத்தை பற்றி தங்கள் தங்கள் மொழியில் கவிதைகளை, இலக்கியங்களை, காப்பியங்களை எழுதுவார்கள். இது உலக மரபு, இது பிழை இல்லை. ஆனால் எழுதுகிறவர்கள் பெரும்பாலும் தாங்கள் வழிபடுகிற தங்கள் தெய்வத்தை பற்றித்தான் எழுதுவார்களே தவிர பிற தெய்வங்களை குறிப்பிட்டு புகழ்ந்து எழுதும் பழக்கம் என்பது பாரதி வாழ்ந்த காலத்தில் இல்லை. பாரதியார் அந்த நடைமுறையை மாற்றினார். தெய்வம் நீ என்று உணர் என்று ஒருவனுக்கு சொன்னதற்கு பிறகு எல்லா தெய்வங்களையும் சமமாக நடத்த வேண்டும் என்கிற உணர்வும் அவர்களுக்கு வர வேண்டும் என்பதற்காக தான் எழுதிய புதிய ஆத்திச்சூடிக்கு எழுதிய கடவுள் வாழ்த்தை அதற்கு முன்பு தமிழில் எவரும் எழுதாத கடவுள் வாழ்த்தாக மாற்றி எழுதினார் மகாகவி பாரதியார். ஆத்தி சூடி இளம்பிறை அணிந்து மோனத்திருக்கும் முழுவன்மேனியான், கருநிறங்கொண்டு பாற்கடல் மிசை கிடப்போன், முகம்மது நபிக்கு மறையருள் புரிந்தோன், இயேசுவின் தந்தை என பல மதத்தினர் என்று தொடங்கி உருவகத்தாலே உணர முடியாத எல்லா தெய்வங்களையும் ஒன்றிணைத்து, இன்னும் சொல்லப்போனால் இருபது நூற்றாண்டு கால தமிழ் இலக்கிய வரலாற்றில் தன் தமிழை, தன் கவிதையை எல்லா தெய்வங்களுக்கும் தாரை வார்த்த பெருமைக்குரியவர் மகாகவி பாரதியார்தான்.
அல்லாவை பற்றி எழுதினார், இயேசுவை பற்றி எழுதினார், புத்தரை பற்றி தன் கட்டுரைகளில் எழுதுகிறார். கண்ணனை பற்றி பக்தி பாடல்கள் எழுதுகிற போது கூட கடவுள் மரபில் தெய்வத்தை உயர்ந்த இடத்தில் வைத்திருந்து தன்னை அடிமையாக கருதும் பாங்கை மாற்றி தெய்வத்தை தனக்கு பணி செய்யும் வேலைக்காரனாக மாற்றி எழுதுகிற அளவிற்கு தன்னையும் தெய்வத்தையும் சமமாக பார்க்கும் தெய்வம் நீ என்று உணர் என்னும் உணர்வை எல்லோருக்கும் தன் கவிதையில் வாழ்க்கையில் உணர்த்தியவர் பாரதியார். உயிர்களெல்லாம் தெய்வமன்றி பிரிதுண்டில்லை என்று பாடிய பாரதியார் அதுபோலவே வாழ்ந்ததும் உண்டு. ஒரு முறை அவர் புதுச்சேரியில் வாழ்ந்தபோது ஒரு நாள் அவரிடம் கார்த்திகை மாதம் புதன்கிழமை இரவு ஒரு பெரும் புயல் புதுச்சேரியை தாக்கியது. நிறைய மரங்கள் தலைகுப்புற கீழே விழுந்து விட்டன. மரங்கள் கீழே சரிந்து விழுந்தன என்றால் மரங்களில் இருந்த பறவைகளின் கூடுகளும் தரைமட்டமாகிவிட்டன. தொடர் மழையால் நூற்றுக்கணக்கான பறவைகள் சாலைகளிலே இறந்து கிடந்தன. இன்னொரு புறத்தில் மனிதர்கள் குடியிருக்க வீடில்லாமல் உணவில்லாமல் தகித்துக் கொண்டிருந்தார்கள். பாரதி வெறும் கவிஞன் மட்டும் இல்லை, ஓர் அமர் ஒரு ஓரத்தில் அமர்ந்து சிந்தித்து எழுதி கொண்டிருந்தவன் மட்டுமல்ல, இயங்கியவன், செயல்பட்டவன். நண்பர்களோடு சேர்ந்து வசதியும் வாய்ப்பும் உள்ளவர்களின் இல்லங்களுக்கு போய் அரிசியும் குருணையும் வாங்கி கஞ்சி காய்ச்சி உணவில்லாமல் வீடு இல்லாமல் இருந்த மனிதர்களுக்கு உணவும் கஞ்சியும் தருவதற்கு அனைத்து பணிகளையும் தானே முன்னின்று செய்தார் பாரதியார். உணவு தயாராகிவிட்டது, எல்லோரும் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பாரதியை காணவில்லை. பாரதி எங்கே என்று நண்பர்கள் தேடிய போது துணைக்கு சில நண்பர்களை அழைத்து கொண்டு புதுச்சேரியின் வீதிகள் எங்கும் போய் சாலையில் கேட்பாரற்று இழந்து கடந்த பறவைகளின் சடலங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து மனிதர்களுக்கு செய்வது போல் இறந்து கிடந்த பறவைகளின் உடல்களையும் கொண்டு ஓரிடத்தில் சேர்த்து உரிய முறையில் அடக்கம் செய்து அவைகளுக்கான இறுதி மரியாதையை செய்த தனிப்பெரும் பண்பாளர் பாரதியார். அதனாலே தான் உயிர்களிடத்தில் அன்பு வேணும், உயிர்களெல்லாம் தெய்வமன்றி பிரிதொன்றில்லை, தெய்வம் நீ என்று உணர் என்று எழுதுவதற்கான தகுதியும் வலிமையும் அவருக்கு இருந்தது. அந்த தகுதியும் வலிமையோடும் இருந்ததாலே தான் அவர் குழந்தைகளுக்கு எழுதுகிற போது சொன்னார், உயிர்களிடத்தில் அன்பு வேண்டும், தெய்வம் உண்மை என்று தான் அறிய வேண்டும் என்று சொன்னார். தெய்வம் எது என்று கேட்டால் சுத்த அறிவு, உண்மை, ஒளிரும் உண்மைதான் தெய்வம். தெய்வம் என்பது உண்மையன்றி வேறல்ல என்பதை ஒவ்வொரு உயிருக்கும் உணர்த்துவதற்காகத்தான் தான் எழுதிய புதிய ஆத்திச்சூடியில் தெய்வம் நீ என்று உணர் என்று எழுதினார். எல்லா தெய்வங்களுக்கும் தன் தமிழை தாரை வார்த்தார். பக்தி இலக்கியங்களிலும் கூட அதற்கு முன்னர் எவரும் செய்திராத புதுமைகளை, மாற்றங்களை செய்யும் ஆற்றல் அவருக்கு வந்ததென்றால் தன்னை தெய்வமாக உணர்ந்ததும் ஒவ்வொரு உயிரிலும் தெய்வம் இருக்கிறது என்று அவர் உணர்ந்ததுதான். உதாரணமாக சொன்னால் பக்தி இலக்கியத்தில் பாரதி எழுத வருகிற வரையில் இறைவன்தான் ஆண், எழுதுகிற எல்லோரும் பெண். அதை புருஷ சூக்தம் என்பார்கள். இறைவன் ஒருவன்தான் ஆண். எழுதுகிறவன் ஆணாக இருந்தாலும் இறைவனை பற்றி பாடுகிற போது தன்னை பெண்ணாக கருதித்தான் மாற்றித்தான் பாட வேண்டும். அப்படித்தான் ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பக்தி இலக்கியத்தில் பங்களித்த பெருமக்களும் எழுதியிருக்கிறார்கள். ஆனால் தன்னையே தெய்வமென்று உணருமாறு நமக்கு சொன்ன பாரதி தன்னை தெய்வமென்று உணர்ந்த காரணத்தாலே பக்தி இலக்கியத்தில் இருபது நூற்றாண்டுகளில் எவரும் செய்யாத புதுமையாக ஆணாயிருக்கும் இறைவனை பெண்ணாக்கி, ஆணாயிருக்கும் தன்னை ஆணாகவே வைத்து ஆண் பெண் பாவனையில், நாயகன் நாயகி பாவனையில், கவிஞன் மனிதன் நாயகனாக இருக்க இறைவனை நாயகியாக்கும் ஒரு புதுமையை தமிழில் பக்தி இலக்கியத்தில் தெய்வம் தான் என்று உணர்ந்ததாலேதான் பாரதியால் எழுத முடிந்தது. அதனாலே தான் பாரதி எழுதினார், நம்பினார் கெடுவதில்லை நான்கு முறை தீர்ப்பு என்று எழுதினார். தெய்வம்தான் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களையும் ரட்சிக்கிறது என்று நம்பிய பாரதியார், தெய்வ நம்பிக்கையோடு வாழ்ந்த பாரதியார், எல்லா தெய்வங்களையும் பாடிய பாரதியார், எல்லா தெய்வங்களையும் சமமென்று கருதிய பாரதியார், மனிதர்கள் தன்னை தெய்வமாக உணர வேண்டும் என்று எழுதியது அதுவரையில் அதுவரையில் சமய இலக்கியம் பாடாத சாதனை. மனிதனை பார்த்து உன்னை நீ தெய்வமாக கருது, உன்னுள் இருக்கும் தெய்வ உணர்வை, உன்னுள் இருக்கும் எண்ணங்களை நீ மேன்மைப்படுத்துவதன் வழியாக நீ உன்னை தெய்வமாக உயர்த்த முடியும். உன்னை தெய்வமாக உயர்த்தி கொள்வதன் மூலமாக நீ மானிட குற்றங்களிலே இருந்து விடுபட்டு மேன்மை உள்ள மனிதனாக ஆவாய். பிறருக்கு அன்பு செலுத்தும் சுத்த அறிவே சிவமென்று உணரும் நிலையை மனிதர்கள் பெற வேண்டும் என்று பாரதியார் விரும்பினார்.
எல்லா ஆலயங்களுக்கும் செல்வதை அவர் வழக்கமாக வைத்திருந்தார். கோவிலுக்கு போனால் கூட நீங்கள் நான் கேட்டிருப்பீர்கள், கோவிலில் தனக்கு தருகிற தேங்காயையும் பழத்தையும் கூட அங்கிருக்கிற பசித்த யானைக்கு தருவது அவர் பழக்கமாக இருந்தது. பிற உயிர்களிடத்தில் அன்பு செலுத்த வேண்டும் என்று பாடியதை பாடலாக அல்ல, கருத்தாக, கொள்கையாக ஒரு இடத்தில் உச்சத்தில் போய் அத்வைத ஞான மரபின் மேன்மையில் நின்று பாரதியார் எழுதினார். சீறி வரும் பாம்பும் புலியும் கூட தெய்வம் என்று எழுதினார். எல்லா புல், மரம், செடி, கொடி அனைத்தும் உயிர், அனைத்தும் தெய்வம் என்று எழுதினார். அக்ரிணை பொருட்களை கூட தெய்வம் என்று பார்த்த தனித்துவமான சிறந்த பார்வை பாரதிக்கு இருந்தது. அதனாலே தான் உயர்திணை என்று கருதப்படும் மனிதர்களை பார்த்து சொன்னார், அக்ரிணை பொருட்களையே தெய்வமென்று வகைப்படுத்தும் பாரதியார் உயர்திணை என்று கருதப்படும் மனிதர்களை பார்த்து சொன்னார், உன்னை நீ மனிதனாக உணராதே, தெய்வம் நீ என்று உணர். நீயே தெய்வம் என்று உணர்கிற போது தெய்வத்தன்மை பெறுவாய், அமரத்தன்மை பெறுவாய், மானுட குற்றங்களிலிருந்து விலகுவாய், பிறரை சமமாக நடத்தும் பண்பை மாண்பை பெறுவாய் என்று எழுதினார். எனவே தன்னைத்தான் மனிதன் தெய்வமென்று உணர்வது மனிதனை அமரநிலைப்படுத்துவது, மனிதனை மேன்மைப்படுத்துவது. பாரதியின் நோக்கம் மனிதர்களை உயர்த்துவது, மேன்மைப்படுத்துவது. நன்றி.